அனைத்து ஆசிரியர் உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு விசிட்டராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TET paper 1 paper 2 தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வரப்போகுது. அது சம்மந்தமாக போன வாரமே வந்து கல்வித்துறை அமைச்சர் அறிவிப்பு கொடுத்துட்டாரு. அதனால் விரைவில் இந்த மாதம் ஜூலை லாஸ்ட்டுக்குள்ளே கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அதனால் நமது பயிற்சி மையத்தின் மூலமாக paper 1 paper 2 சைக்காலஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் விரைவில் நம்ம இந்த வாரத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த சைக்காலஜி கிளாஸஸ் எப்படி இருக்கும், சைக்காலஜி கிளாஸுக்கு உங்களுக்கு நம்ம மெட்டீரியல் கொடுத்துருவோம், டெஸ்ட் கொடுத்துருவோம், எல்லாமே வந்துடும். அந்த கிளாஸஸ் எப்படி இருக்கும், அந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணால் எவ்வளோ மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கிளியராக கொடுத்துருவோம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். ஒரு ஆகச்சிறந்த ஆசிரியர் வச்சு நம்ம சைக்காலஜி கிளாஸ் நம்ம பயிற்சி மையத்தில் போயிட்டுருக்கு. படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு பேட்ச் படிச்சுட்டு இருக்காங்க. அது ரெண்டாவது பேட்ச் நம்ம ஆரம்பிக்கிறோம். லிமிட்டட் அட்மிஷன் தான், ஏன்னா ஒரு பேட்ச் ஆல்ரெடி அட்மிஷன் போட்டு போயிட்டுருக்கு. லிமிட்டட் அட்மிஷன் தான். அட்மிஷன் விரைவில் நீங்கள் யார் யார் வேணுமோ கன்ஃபார்ம் பண்ண பண்ணிக்கலாம். சைக்காலஜி மட்டும் வேணுமோ சைக்காலஜி மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த சைக்காலஜி கிளாஸஸ் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கும், நமது பயிற்சி மையத்தில் எப்படி கிளாஸஸ் போகும், எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp group link கொடுத்துருவோம். நீங்கள் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அதேமாதிரி டெமோ கிளாஸஸ் பார்க்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனல்லே ஒரு டாபிக் எடுத்து ஃபுல் வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஒன்று இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் தர்றேன். அந்த வீடியோ நீங்கள் போய் பார்க்கலாம். நம்மளுடைய இதுலேயே இருக்குது, நம்மளுடைய யூடியூப் சேனல்லேயே அந்த வீடியோ இருக்குது. நீங்கள் அதை வேணுமா அதை நீங்கள் வேறு ஏதாவது வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு நினச்சாலும் அதை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். லிமிட்டட் அட்மிஷன் தான். ஏன்னா அட்மிஷன் அப்புறம் வகுப்புகள் நடத்த ஆரம்பிச்சிட்டா அந்த வகுப்புகள் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. ஏன்னா ஒரு பேட்ச் போயிட்டுருக்குன்னா ரெண்டாவது பேட்சுக்கான அட்மிஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். யார் எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ விரைவில் ஜாயின் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இப்போ நீங்கள் தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அடுத்த கல்வியாண்டுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக திரும்ப நியமன தேர்வு வச்சு உங்களுக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. ஏன்னா இந்த ஒரு சான்ஸை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கல்வித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 போஸ்டிங் போல் வேகன்சி வரப்போகுது. எல்லாம் ரிட்டையர்மெண்ட் அடுத்தடுத்த கல்வியாண்டுகளில் நிறைய ரிட்டையர்மெண்ட்ஸ் வருது. அதனால் கல்வித்துறையே காலியாகிற கண்டிஷனுக்கு வந்துடும். அதனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கண்டிப்பாக போட்டுருவாங்க. ஸோ நம்ம இப்போ அசால்ட்டாக இருந்தால் எஜுகே நோட்டிஃபிகேஷன் வந்தால் படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் விரைவில் வரப்போகுது. ஏன்னா அது வந்ததுக்கப்புறம் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மிக குறைந்த நாட்கள் தான் இருக்குது. நம்ம எல்லா சப்ஜெக்டையும் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. ஸோ அனைவருமே இப்போ வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக விரைவில் வந்துடும். நம்ம இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். 2 வருஷமாக 2 வருஷமாக 2.5 வருஷமாக எதுவுமே நடக்காமல் இருக்குது. கண்டிப்பாக இந்த கல்வியாண்டில் கண்டிப்பாக இவங்க வச்சு இந்த கல்வியாண்டில் கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறோம். விருப்பம் இருக்கவங்க சைக்காலஜி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க திரும்ப ஒரு தடவை சொல்கிறோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு WhatsApp group link தருவோம். அந்த WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளோட யூடியூப் சேனலோட டெமோ கிளாஸ் லிங்க்கு, அந்த லிங்க்கையும் தர்றேன். அந்த லிங்க்கை நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே, யார் யாரெல்லாம் TET paper 1 paper 2 prepare பண்ணுறாங்களோ, இப்போ கரண்ட்டில் வந்து செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கவங்களும் நம்ம டெட் எழுதலாம். அவங்களுக்கும் இந்த வீடியோஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து விரைவில் நம்ம வந்து ஒரு தகுதி பெற்ற ஒரு ஆசிரியரை நம்ம வந்து வேலைக்கு செல்ல நம்மளால் எங்கெல்லாம் முடிஞ்ச பணிகளை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறோம். அதே மாதிரி செகண்ட் கிரேட் ஆசிரியர் 14ஆம் தேதியிலேருந்து சிவி போக போகிறீங்க. அவங்களுக்கும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாகவும் நம்மள்ட்ட படித்த மாணவர்கள் அனைவருக்கும் பயிற்சி நம்மள்ட்ட படித்த மாணவர்கள் அனைவருமே போஸ்டிங் போகக்கூடிய எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் ஆசிரியர் அனைவருக்குமே நமது பயிற்சி மையத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் நீங்கள் அவங்களோட அரசு பணியை நீங்கள் தொடர்.